அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது எதற்கான வீடியோ, யாருக்கான வீடியோ அப்படின்னா, ஃபஸ்ட்டு சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். வருகிற 28/11/2025 அன்று அவர் வக்ரகதியில் பயணித்து கொண்டிருந்தவர் நேர்கதிக்கு மாறுகிறார். அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதில் அந்த சம்பத்துக்கள் ஏற்படும். யாருக்கு ஏற்படும்? கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு. ஸோ என்ன மாதிரி சம்பத்துக்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்பது ஏமாற்றம் தடுமாற்றம் விலகும். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். ஏமாற்றம் தடுமாற்றம் விலகும். இதுவே ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதாவது நன்மைங்கிறது கெட்டது விலகிறதே ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இதுவரையிலும் உங்களுக்கு கண்டகச்சனி, அஷ்டம சனி அப்படின்னு கடந்த 5 வருடங்களாக படித்து கொண்டிருந்தவர் 9ஆம் இடம் போகிறப்போ ஓரளவு நன்மையை செஞ்சா, ஓரளவு சேஞ்சஸ், ஓரளவு திருப்தி அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. திடீர்னு வக்ரமான பிறகு நினச்சதில் கிடைக்காம ஏதோ ரொம்ப எதிர்பார்த்து செய்யறது சொதப்போம். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாரரை போல பிகவ் பண்ண வைக்கன்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ வக்ரம் பெறப்ப நீங்கள் நினச்சி ரொம்ப திட்டமிட்டு அடித்து தூக்கணும், பிளான் பண்ணி செய்யணும், மற்றவங்க அப்படிலாம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு மற்றவங்களை சூழலை நம்பி செய்கிறப்ப அது சொதப்பும். அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ அது வக்ர நிவர்த்தி ஆகிறதால சூப்பராக இருக்கும். அதனால தான் தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம்ங்கிற தலைப்பை கொடுத்துருக்கேன். ஏமாற்றம் தடுமாற்றம் விலகும் அப்படின்னு இருக்கேன். என்ன மாதிரி அப்படின்னா, இதுவரையிலும் ஒரு இனம் புரியாத ஒரு பயம். ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்து செய்யறது சொதப்புனுச்சுன்னா என்ன வரும்? பயந்தானே வரும். அதே நேரத்தில் கடவுள் இருக்காருப்பா அப்படின்னு உணர்றது. ஏன்னா 9ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதால ஏதோ பயந்துக்கிட்டு கடவுளை வேண்டிட்டு ஏதோ ஒரு Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானம் எல்லாம் பண்ணீங்கன்னாக்கா ஒரு ஏதோ கடவுள் பார்த்துக்கட்டும், வேற வழி இல்லை, நம்ம செய்ய வேண்டியிருக்கு செய்கிறோன்னு செய்வீங்க. அது நல்ல வளர்ச்சியை கொடுக்குற மாதிரி அப்படி மாறும். ஏன்னா எதிர்பார்த்து செஞ்சது அப்படி இருக்கும். இப்போ அது டோட்டலாக இந்த குழப்பிக்கிட்டு இருந்தது இப்போ நேர்கதியில் போகிறதால சூப்பராக இருக்கும். 9ஆம் இடத்துல எந்த கோள் இருந்தாலும் 5, 9 அதாவது திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் அதிகமான நன்மைகளையே செய்யும். அந்த அளவுக்கு கெடுக்காது. இருந்தாலும் அவன் யாரு உங்களுக்கு 7, 8 குடைவன். மற்றவங்க சூழல், பார்ட்னர்ஸ் அவங்களெல்லாம் குறிக்கக்கூடியவர், வேலைக்காரர்கள், உங்களை விட கீழே உள்ளவங்க, அப்படி இருக்கக்கூடியவங்க, அவங்கெல்லாம் வந்து ஓரளவு இப்போ நல்லது பண்ணுவாங்க. ஓரளவு அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனால ஒரு இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதனால தான் ஏமாற்றம் அந்த தடுமாற்றம் விலகும். ஏன்னா வக்ரத்தில் இருந்தப்ப ஏகப்பட்ட ஏமாற்றம், நினச்சி செய்வீங்க கிடைக்காது. அப்போ என்ன நடக்குமோன்னு தடுமாற்றத்திலேயே ஏதோ செய்வீங்க, அது ஒர்க் அவுட் ஆகும். இப்படிலாம் குழம்பிக்கிட்டு செஞ்சது இப்போ மாறப்போகுது. அப்படி ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். சகாக்கள் வழி, சகோதரர்கள் வழி உங்களுக்கு நன்மைகள் வரும். சகோதரர்கள் போல, அது பங்காளிகள், அது உங்க ஒரு ஓன் பிரதர்ஸ் அண்டு சிஸ்டர்ஸ் மாத்திரம் அல்ல, பெரியப்பா மக்கள், சித்தப்பா மக்கள், அவங்க வழியாலாம் ஒரு நல்ல சப்போர்ட், நல்ல இது இருக்கும். ஏன்னா நீங்கள் அன்பு பாசக்கார ஆளுங்க. கடக லக்னம் அண்டு கடகராசினா யாரையும் பட்டுன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பகைச்சிக்க மாட்டீங்க. அவ்வளோதான். பிடிக்கலையா நைஸாக விலகிக்குவீங்க, இல்லாட்டி பொறுமுவீங்க, அவ்வளோதான். பிடிச்சவங்களுக்கு ஓவராக தன்னையே இழக்கிற மாதிரி பண்ணுவீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணதால் அந்த பங்காளிகள் வழியாகவும் பெரிய அளவுக்கு நன்மைகள் இதெல்லாம் வரும். அவங்களெல்லாம் ஜாயின் பண்ணிக்கணும். கூட வேலை பார்க்குறவங்க, சகாக்கள், அவங்க கூட இருக்கக்கூடியவங்க, சக ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை கொடுப்பாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு தைரியம் வரும். இவன்லாம் இருக்காயா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி வரும். என்னதான் இருந்தாலும் 9ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறப்ப மந்தத்தனம், டல்லு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் கொடுப்பார். பார்த்துக்குவோம், செய்வோம், அது முடியட்டும், நாளைக்கு பார்ப்போம், இப்போ கொஞ்சம் என்னமோ போல இருக்குது, ஒரு டல்லாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி தள்ளி போடாதீங்க. பிஸியாக ஒரு வேலைக்கார மாதிரி இறங்கிடணும். சும்மா அப்படியே குழம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ கடக லக்னம் கடகராசிக்கு அன்பு பாசம்ங்கிறது ப்ளஸ்ன்னா குழப்பங்கிறது நெகட்டிவ். குழம்பிக்கிட்டே இருப்பாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாமல். அந்த மாதிரி ஆளுங்க. ஸோ அந்த குழப்பத்தெல்லாம் தூக்கி விட்டு எறிஞ்சிடணும். தைரியமாக களத்தில் இறங்கணும். எந்த ஒரு புதிய முயற்சியையும் செய்யலாம். கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிங்கன்னா அந்த மந்தம் டல்லோடு அப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா வம்பு. இல்லை கடவுள் பார்த்துக்கிட்டோன்னு காலம்புற எந்திரிக்கிறோமா, எந்திரிச்சதும் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, ப்ரஷ் பண்ணுறதுங்கிறது வாடிக்கையாக நம்மளை அறியாமல் அனிச்சை செயலாக செய்வோம் இல்லையா? அது செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா? அதே போலயே மெடிடேஷனையும் ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சுட்டு உக்காந்துடணும். ஒரே இடம், ஒரே நேரம். இந்த பஞ்சபூதங்களும் உங்களுக்கு அடிமையாயிடும். நீங்க சொல்றதை கேட்க ஆரம்பிச்சிடும். ஆச்சரியங்களை, அற்புதங்களை நீங்க பார்க்கலாம். அது 9ல சனி பகவான் இருக்கிறப்ப கண்டிப்பாக விடாம செய்யணும். இல்லாட்டி சோம்பேறித்தனத்தால விட்டுருவீங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் ஒரு தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரி போயிடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், மெடிடேஷன் கொஞ்சம் பவர் ஏறுதுனாலே உங்கள்கிட்ட உள்ள பயம் போகும். அலட்சியமாக யாராக இருந்தாலும் நியாயம்னா நியாயம்பீங்க, தப்புன்னா யாராக இருந்தாலும் அவர் பெரிய ஆளாக இருக்காரு, அவர்கிட்ட போய் எப்படிடா சொல்கிறதுன்னு சமாளிக்கிறது வலியறதெல்லாம் இருக்காது. தைரியம் பேசக்கூடிய தன்மை வரும். அடுத்து பொருளாதார ரீதியாக சில சேஞ்சஸ், நன்மைகள்லாம் வரும். கடன் வாங்குறதுன்னா வாங்கலாம். வாங்கி ஒரு சில காரியங்களில் ஈடுபடுறது கடக லக்னம் கடகராசி பண்ணலாம். இருந்தாலும் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்க ஜென்ம குருவாக வேற வந்து உட்கார்றார். அவர் ஆக்சுவலாக ஜென்ம குருவா நெகட்டிவாக வேலை பார்க்க மாட்டார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குது. ஆக மெடிடேஷனை சனி பகவான் மாத்திரம் கெடுப்பதுன்னு கிடையாது, குரு பகவானும் கெடுப்பார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா காரிய வெற்றி உறுதி. அந்த வெற்றியின் மூலம் புகழ் வரும், மரியாதை வரும். அது உறுதியாக நடக்கும். கடனை வாங்குறதுக்கு பயப்படாதீங்க. சின்ன தடை, பிரச்சனை, பகை, விரோதம் அதெல்லாம் வந்தால் கண்டுக்காதீங்க, நெக்லெக்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நம்ம அதுக்கு, அதாவது பகை, பிரச்சனை இதெல்லாம் வந்துங்க அது ஓரளவு தான் அதுக்கு பவர் இருக்குன்னா நம்ம அதை யோசிச்சு யோசிச்சே அதை அதிகமாக்கிறோம். அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சந்திரனா வரார், மனதிற்குரிய கோள். ஓவராக யோசிச்சுட்டே அதை பெருசாக்கிடுவீங்க. ஒன்றும் இல்லாததை ஊதி பெருசாக்குறதும்பாங்கல்ல, அதை கடக லக்னம் கடகராசி பண்ணும். சின்ன பகை வருதா, விரோதம் வருதா, ரைட்டு, அதுக்கு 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 முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அதை அப்படியே விட்டுருங்க, ஓட்டும், என்ன செய்யறான்னு செய்யட்டுமே அப்படின்னா அவன் தானாக ஆஃப் ஆகிடுவான். அவனுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு அவனை இது பண்ணுறப்ப தான் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதை செய்யாதீங்க. பகை, விரோதம், சின்ன தடை வந்துச்சா செத்த ரெஸ்ட் எடுத்துக்க, அப்புறம் போங்க, உடனே போக வேண்டாம். அந்த மாதிரி ஈஸியாக சின்னதாக உடம்பையும் கவனிச்சுக்கணும். சின்னதாக உடம்பை படுத்துதா ஐயோன்னு பெருசாக பயப்படுறதும் தேவையில்லை, அலட்சியமாக விடுறதும். ஏன்னா மந்தத்தனத்தில் விடுவீங்க, ஏதோ வலிக்குது இருக்கட்டும் நாளைக்கு பார்ப்போம் அப்படி இப்படின்னா அது சீரியஸ் ஆகிடும். அது டாக்டர்லாம் திட்டுவாங்கல்ல, கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காங்கங்க, முத்த விட்டு வந்துருக்கீங்க அப்படி இப்படின்னு, அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது அறிவுறுத்தும். 9ல இருக்கிறப்ப இங்கே வழியெல்லாம் காட்டும், இது மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு காட்டும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உடனே சின்னதாக ஒரு சிம்டம் ஒரு மாதிரி இருக்கா டாக்டர்கிட்ட காட்டிக்கங்க.
ஏன்னா 7, 8 கூடையவனா வரான். திடீர்னு மாரகத்திற்கும் போன கண்டங்களை கொடுக்குற மாதிரி ஒரு பயத்தை ஏற்படுத்திடுவார். ஆனால் அவங்க பிறப்பு ஜாதகம் தான் மெயின். இது என்னதான் இருந்தாலும் கோச்சார பலன்கள் இதற்கான சதவீதம்னு எடுத்துட்டீங்கன்னா 60% நன்மைகளை நீங்கள் அடைவீங்க. ஏன்னா ராகு கேது சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை, சனி பகவான் மட்டும் இந்த 60% நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த 60%ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஓரளவு அந்த ஏற்கனவே 7.5 இது சரியா அஷ்டம சனியில் கண்டக சனியில் பட்டதுலேருந்து அப்படி நிவர்த்தி ஆகி வர்றது, அதில் இழந்ததை கொஞ்சம் மீட்டு கொண்டு வர்றது, இழந்த தைரியத்தை, இழந்த பொருள்களை, அதுலேருந்து அடைந்த தோல்விகள், அதிலிருந்து பாடம், இப்படிலாம் கற்றுக்கிற மாதிரி இந்த சனி பகவான் கண்டிப்பாக செய்வார். அதற்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். இந்த 2 வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, சகாக்கள், சகோதரர்கள், பார்ட்னர்ஸ் வழி அண்டு விடாமல் உடம்பையும் கவனிச்சுக்கணும், காரியமும் ஆற்றணும். சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா பேராசையும் நிறைவேறுற மாதிரி ஆயிடும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அபரிமிதமான லாபம் வந்துடும். இல்லாட்டி லாபத்தில் தடை, பிரச்சனைகள் அப்படி வர பார்க்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க. நிறைய லாபம் கிடைக்கிற மாதிரி தோணும், அது கொஞ்சம் குறையிறது, பெரிய அளவுக்கு வராமல் அது மட்டுப்படுறது, இப்படி வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கோணத்தில் வந்து சுபர்கள் இருந்தால் நல்லது. இவர் சனி பகவான் ஒரு பாவக்கோள். பாவக்கோள்ங்கிறதால அது வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு பெருசாக நன்மைகள் செய்யாது. புத்தியில தடுமாற்றம், குழப்பத்தை தான் கொடுக்கும். அப்போ பெரிய லாபம் கிடைக்கிறத நீங்கள் தடை பண்ணிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா லாபத்தை எதிர்பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு கேஷுவலாக செய்வீங்க. கேஷுவலாக நீங்கள் பாட்டுக்கு செய்கிறப்ப ஆச்சரியமான பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேற மாதிரி ஆகிடும். ஆனால் ஆக்சுவலாக தசாபுத்தி நல்லா இருந்தால் தான் அந்த மாதிரி நடக்கும். இப்போ நான் தசாபுத்தியும் சரியில்லை, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தியும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் மாறுற மாதிரி ஏமாற்றம் வந்து அடையாமல் ஓரளவு கிடைக்கும். அண்டு தடுமாற்றம் இல்லாமல் பரவாயில்லப்பா, அது சொல்கிறபடி ஓரளவு கிடச்சிச்சுப்பா, நினச்சபடி நடந்துச்சுப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்தாலும் அது நிரந்தரமாக பெரிதாக இருக்காது. வந்தது அப்படியே போயிடும். ஏதோ பண்ணோம் ரைட்டு, ஒன்றும் இல்லாமல் இருந்ததுக்கு ஏதோ வந்துச்சே, பிழைப்பு நடந்துச்சே, நம்மளுடைய வேலை அடிப்படை தேவைகளுக்கு உதவுனுச்சே, அந்த ஆத்திர அவசரத்துக்கு உதவுனுச்சே அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி நடக்கும் உங்களுக்கு.
இதே நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த நெகட்டிவ் கூட பெருசாக பாதிக்காது. கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஆல்ரெடி அடி வாங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஓரளவு தப்பிப்பீங்க, ஒரு தைரியம் வரும். இதே நல்ல தசாபுத்தின்னா சின்னதாக அப்படி இப்படி குழப்பம் வந்தாலும் தைரியமாக இறங்கிக்கணும். அதுக்கு நான் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு மெடிடேஷனை சொல்லுவேன். அவசியம் பண்ணிக்கங்க, அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு 60% நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ மெடிடேட் பண்ணலன்னாக்க ஒரு குழப்பத்திலேயே விட்டுருவீங்க, பயத்திலேயே விட்டுருவீங்க. ஏன்னா பாவிகள் கோணத்தில் இருக்கக்கூடாதுன்னு இல்லை, தடுமாற்றம் பயம்ங்கிறது லைட்டாக விலகுனா கூட ஏற்கனவே அடி வாங்குவீங்கல்ல, அதை நினச்சி பயப்படுவீங்க. ஐயோ முன்னாடி அப்படி நடந்துச்சு, அது மாதிரி ஆயிடுச்சுன்னா ஐயோ வேணாம்ப்பா, செய்வோம்ப்பா, பொறுமையாக செய்வோம் அப்படின்னு நீங்கள் விடுவீங்க. மெடிடேட் பண்ணிக்கங்க. முக்கியமான வேலைகள் ஏதாவது ஒரு மேஜர் பெரிய கடனை வாங்குறது, பெருசாக லாபம் வர்ற மாதிரி பெரிய கான்ட்ராக்ட், பெரிய மனிதர்கள் ஆதரவு, அதெல்லாம் வர்றப்ப கொஞ்சம் அவங்க சொல்லிட்டாங்களே வா இதை பண்ணு அப்படின்ட்டாங்களே, அதுக்கு கொஞ்சம் பொருள் தேவையேங்கிறப்ப கடனை வாங்கலாம், பிரச்சனை கிடையாது, கிடைக்கும். கொஞ்சம் தசாபுத்தியை பார்த்துட்டு பண்ணிக்கங்க. ஏன்னா ரிஸ்க் எடுக்கிற மாதிரி சொத்துக்கத்தெல்லாம் அடமானம் வச்சு அப்படி இப்படி பண்ணுறப்ப கொஞ்சம் தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா தப்பிச்சிருவீங்க. இல்லாட்டி ஏதோ பெரியவங்க சொன்னாங்க, இது மாதிரி பெரிய ஆர்டர் வருது, ஃபாரின் ஆர்டர் வருது, ஏதோ ஒன்று ஐடியாவுக்காக நீங்கள் டப்புன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தசாபுத்தி சரியில்லைன்னா மாட்டிடுவீங்க. நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது ஒரு 25%, 20-25% தான் ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது தான் ஒரு 75-80%. அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது பண்ணணுமா அப்படின்னா பண்ணிக்கணும். ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணணும். அதர்வைஸ் யோசிச்சு செய்யணும். ஸ்லோ ஸ்டடி வின் த ரேஸுங்கிற மாதிரி தான் போகும். சேஃப்டி பிளேயோட தான். சிறிய இன்வெஸ்ட்மெண்ட் அது போனாலும் பரவாயில்ல, ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது. எல்லாத்தையும் அடமானம் வச்சு அது சக்ஸஸ் ஆனால் தப்பிச்சிங்க, இல்லாட்டி நான் அப்படியே பாதாளத்தில் விழுற மாதிரி, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிற மாதிரி முழிக்கிற மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா ரிஸ்க் எடுக்கணும், அது சூப்பராக இருக்கும். ஏன்னா பேராசையான விஷயம் நடைபெறும் நம்பருங்க. மெடிடேட் பண்ணிட்டு நல்லா தசாபுத்தி இருந்துச்சுன்னா என்ன இவர் என்னமோ சொன்னார் 60% நன்மைகள்னு அப்படியே 90% மாறுது அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இப்போதைக்கு அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு, அதனால தான் தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம்னு.
மற்ற ராசிகளுக்கு பெரிய அளவுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஓரளவு தடைகள், பிரச்சனைகள். அதனால தான் நான் வந்து என்ன அறிவுறுத்தல், ஏமாற்றம் இருக்காது, தடுமாற்றம் இருக்காது, அதெல்லாம் விலகும், தப்பிக்கலாம். ஆக முயற்சி பண்ணுங்க, நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க, ஆச்சரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மேஜர் டெசிஷனுக்கு கண்டிப்பாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு ஆள்கிட்ட, ஒரு ஜோதிடர் ரெண்டு ஜோதிடர்கிட்டயோ ஒரு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் பண்ணிக்கங்க. அப்போ தான் நல்லது. இல்லாட்டி ரொம்ப ரிஸ்க் எடுத்தீங்கன்னாக்கா என்னமோ ஒரு தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம்னு தலைப்பு போட்டிங்க, நான் ஏதாவது செஞ்சிட்டேன் மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி வரும். யோசிச்சுக்கங்க. ஆனால் கண்டிப்பாக தடுமாற்றம் விலகும், ஏமாற்றம் விலகும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அதாவது குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.